அம்மா மதி, அப்பாவை மதி, நட்பை மதி, எல்லாத்தையும் எங்கள் சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் சினிமாக்காரங்க உங்களுக்கு கூத்தாடி. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அரசு ஒரு நல்ல விஷயம் யாரும் நீங்கள் சொல்றீங்க, அவனை இவன் குறை சொல்கிறது, இவன் அவனை குறை சொல்கிறது, நீ நீ இவ்வளோ இவ்வளோ ஊழல் பண்ணலையா, நீ நீ இவ்வளோ ஊழல் பண்ணலையா? இன்றைக்கி யாராவது அரசியல் வந்து நான் ஒரு நல்ல விஷயம் யாராவது சொன்னாங்க மேடையில் பேசுகிறாங்களா? நல்ல விஷயம் போய் எங்கள் சினிமா தாங்க. எங்கள் சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. ஒரு சில அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ எங்கள் சினிமாவுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, பண்ணுவாங்க. எங் யாராவது சினிமா அரசியல்வாதி நடிக்க வரணும்னு கேட்டு கேட்க மாட்டோம் நாங்கள். கேட்குறோமா? எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க, கேட்குறோம், கேட்க மாட்டோம். ஆனால் சினிமாவில் இருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடி ஏன் வராங்கிறது. அப்போ அரசியல்வாதி நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள்.